ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸ் வந்து டிசைனர் ப்ளவுஸ் வந்து தைக்கலாங்க. அதுக்கு எப்படி தைக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். டிசைன் வச்சு நான் வந்து நெக்கோட அகலத்தை வந்து நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். அதில் வந்து டிசைன் எப்படி வரையலாம், எந்த மாதிரி டிசைன் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து வரைஞ்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு டிப் வந்து வரைஞ்சேன். அது வந்து நெக்குக்கு மேலோட முடிஞ்சிற மாதிரி இருந்தது. உங்கள் நெக்கு வந்து ரொம்ப அகலமாக தான் போடுறாங்க, இறக்கமும் அகலமாக போடுறாங்க. சரி ஓகே, ரொம்ப மேலோட இருக்கிறனால அந்த இது வந்து வேணான்னு சொல்லிட்டு கீழே மார்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் மார்க் பண்ணுறதை நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ கீழே இருக்கிற இந்த அளவில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். நெக்கோட இறக்கத்துக்கு வந்து அகலம் இறக்கம் வந்து கரெக்டாக வருதுங்க. ஓகே, இந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம வரைஞ்சிருக்கேன் இல்லைங்களா, இந்த அளவுலேயே நம்ம வந்து ப்ளவுஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு டிசைன் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம், அதே அளவே வேணுங்கும் போது லைனிங்கையும் மெயின் கிளாத்தையும் ஒன்றா வச்சுட்டு நான் பின் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த நெக்கு கிட்ட சுற்றியும் நாலு சைடும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பின் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஊசி எம்மிங் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த எம்மிங் பண்ணுற ஊசியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி 3 சைடும் 4 சைடும் வந்து நீங்கள் எந்தெந்த இடத்துல லூஸாக இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி பின் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நெக்கு வந்து லைனிங்கும் மெயின் கிளாத்தும் ஒரே அளவில் கிடைக்குங்க. இந்த மாதிரி பின் பண்ணி வச்சுட்டு இப்போ நெக்கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
இப்போ இந்த டிசைன் வந்து இதுக்கு கொடுத்து தைக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து துணி வந்து இது மீதியாக இருக்குங்க. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க இல்லைங்களா, வேற ட்ரெஸ்ஸுக்கு அந்த வச்சு தைச்சிட்டு மீதி இருக்க பீஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு வந்து எடுத்துக்கிறேங்க. நெக்கோட சாரி இந்த பீஸோட அகலம் வந்து 2.5 இன்ச்சுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீளம் எந்த அளவு வேணால் இருக்கலாம், நம்ம தைக்க போகிற டிசைன் பொறுத்து தான். நீளம் வந்து நான் வந்து 3 பீஸு 4 பீஸு 4 துண்டாவே நான் எடுத்துக்கிறேங்க. அகலம் மட்டும் 2.5 இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் கட் பண்ண 4 பீஸையும் பார்த்தீங்கன்னா ஒன்றா நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். ஜாயின் பண்ணிட்டு அந்த பீஸை வந்து ரெண்டாக மடக்கிக்கோங்க. பீஸை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக மடக்கிக்கலாம். ரெண்டாக மடக்கிட்டு அந்த ஓரத்துலேயே பீஸ் ஓரத்துலேயே வந்து 1/4 இன்ச்சு கேப்லேயே வந்து தையல் போட்டுக்கிட்டே வாங்க. ஃபுல்லாகவுமே தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்ல முடியல. இப்போ வந்து அந்த பீஸை வந்து நம்ம திருப்பி எடுத்துக்கலாங்க. அதை திருப்பறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் பெரிய சைஸ் ஊசி எடுத்திருக்கேன். அந்த ஊசியில் நூலை கோத்துட்டு நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத பாருங்க. அந்த பீஸுக்கு லாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி கோத்துட்டு திருப்பினீங்கன்னா அந்த பீஸ் ஈஸியாக திருப்பி எடுத்துக்கலாம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த பீஸோட அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச் அகலங்க. இதையும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ கட் பண்ணி எடுத்த பீஸ் எல்லாத்தையும் ப்ளவுஸில் வந்து நம்ம வச்சு தைக்கணும். அதுக்கு லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் எடுத்துக்கலாம். ஊசி எல்லாத்தையுமே இப்போ நான் பாருங்க, ஊசி எல்லாத்தையுமே நான் எடுத்துடுறேன். எடுத்துட்டு இப்போ ரைட் சைடு எது அப்படின்றத மார்க் பண்ணிக்கோங்க. மெயின் கிளாத்தில் ரைட் சைடு இதுதான், அதே மாதிரி லைனிங் கிளாத்தில் ரைட் சைடு இதுதான். ஓகேவா? இப்போ நம்ம மார்க் பண்ணிட்டு லைனிங் கிளாத்தை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ மெயின் கிளாத்தில் மட்டும்தாங்க நம்ம தைச்ச பீஸ் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா வச்சு நம்ம தைச்சிட்டு வரலாம். அதே மாதிரி தைக்கிறதுக்கு முன்னாடி மேலே வந்து ஷோல்டர் கிட்ட 1/2 இன்ச்சு வந்து ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு அந்த 1/2 இன்ச்சு விட்டுட்டு மீதி இடத்துல வந்து ஒவ்வொரு பீஸாக வந்து தைச்சிட்டே வரலாம். அதே மாதிரி அந்த பீஸை வந்து வைக்கும்போது அந்த பீஸில் நம்ம உள் பக்கம் வந்து 1/4 இன்ச்சு கேப்பில் தையல் போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த தையல் வந்து அடிப்பக்கமாக இருக்கிற மாதிரி அந்த பீஸை வந்து வச்சு தைச்சிட்டே வாங்க. ஏன்னா மேல் பக்கம் தெரிஞ்சது அப்படின்னா இந்த ஜாயிண்ட் வந்து தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் அசிங்கமாக இருக்குங்க. அதுக்காக தான் பின் சைடு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த டிசைன் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் எப்படி தைக்கிறேன் அப்படின்றத வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த டிசைனுக்கு கீழேயே நெக்கு கீழேயே ஒரே நேராக கோடு போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அந்த இடத்துலயே வந்து நான் தையல் போட்டுட்டு வரேங்க அந்த பீஸை வச்சு. மாதிரி இந்த பக்கம் தையல் போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஒரு விரல் வந்து உள்ளே போகிற மாதிரி கொஞ்சம் லூஸாக வச்சு தைக்கணும். நீங்கள் அப்படியே டைட்டாக வந்து தைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ளவுஸ் வந்து போடும்போது தூக்கிக்கும், அந்த டிசைன் மட்டும் தூக்கிக்கோங்க. ப்ளவுஸ் வந்து டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த டிசைன் மட்டும் தூக்கின மாதிரி இருக்கும். அதனால ஒரு விரல் மட்டும் அந்த டிசைனுக்குள்ள அந்த பீஸ்க்குள்ள வந்து விரலை விட்டுட்டு கொஞ்சம் லூஸ் விட்ட மாதிரி தைச்சி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ அடுத்தது அந்த நல்ல கிளாத்து மேல லைனிங் கிளாத்தை வச்சு நெக்கு கிட்ட மட்டும் 1/4 இன்ச்சு கேப்லேயே தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி தையல் போட்டு எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வச்சு தைச்சிருக்கோம் பாத்தீங்களா அந்த பீஸு, அது வந்து உள்பக்கமா வந்து அந்த பிசுறு எல்லாமே போயிடும். அதுக்காக தாங்க இப்போ 1/4 இன்ச்சு கேப்லேயே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். நெக்கு கிட்ட அப்படியே திருப்பிக்கலாம், உல்டாவா திருப்பிட்டு மேலே வந்து படிமான தையல் வந்து ஒன்று போட்டுக்கலாம். நெக்கு சுற்றியும் ஒரு படிமான தையல் வந்து போட்டுக்கோங்க. அப்பதான் லைனிங் கிளாத் வந்து சுருண்டுட்டு மேல் பக்கமாக நம்மளுக்கு தெரியாதுங்க, லைனிங் கிளாத் அடியில் இருக்கும். நெக்கு சுற்றியும் ஒரு மேல் தையல் வந்து போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ தையல் போட்டு எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது அதே மாதிரியே முன் சைடு வந்து பாருங்க, ஃப்ரண்ட் பக்கம் எப்பயுமே ஒரு டிசைன் வச்சோம் அப்படின்னா பேக் சைடு மட்டும் வைக்க வேண்டாம், ஃப்ரண்ட் சைடும் வந்து அந்த டிசைன் வர மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு துணி இருந்தது அப்படின்னா அந்த டிசைன் வந்து வர மாதிரி வச்சுக்கோங்க. பத்துல நான் மட்டும் பேக் சைடு மட்டும் வச்சுக்கோங்க. நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசைன் ஃப்ரண்ட் சைடும் வர மாதிரி வச்சிருக்கேங்க. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து எடுத்துக்கிறேன், மார்க் பண்ணிக்கிறேன் எந்த இடத்துல வந்து அந்த டிசைன் வைக்கணுன்றத. லைனிங் கிளாத் வச்சு ரைட் சைடு எது அப்படின்றத நல்ல பக்கம் மெயின் கிளாத்லேயும் லைனிங் கிளாத்லேயும் மார்க் பண்ணிக்கிறேங்க. ரைட் சைடு எது அப்படின்றத முக்கியமாக இதை நீங்கள் வந்து கவனித்து மார்க் பண்ணணும், இல்லைன்னா மாறிடுங்க. ரைட் சைடு எது லெஃப்ட் சைடு எதுன்றதை மாற்றி மாற்றி பீஸ் வந்து தைச்சிடுவீங்க. அதுக்காக தான் நீங்கள் வந்து மார்க் பண்ணிட்டு தைக்க ஆரம்பிங்க. அதே மாதிரியே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு 1/2 இன்ச்சு விட்டுட்டு மீதி இருக்கிற இடத்துல மட்டும் இந்த பீஸ் எல்லாத்தையும் வச்சு ஸ்டிச்சிங் பண்ணிக்கிறேன். மெயின் கிளாத்தில் மட்டும் தாங்க நான் தைச்சிட்டு இருக்கேன். லைனிங் கிளாத்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். ஓகேவா? வீடியோ நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஈஸியாக புரியும். அடுத்தது லைனிங் கிளாத்தை அந்த மெயின் கிளாத் மேலே வச்சிடலாம். வச்சுட்டு நெக்கு கிட்ட மட்டும் அந்த 1/4 இன்ச்சு கேப்லேயே வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா பிசுறு வந்து அந்த வச்சிருக்க பீஸ் எல்லாத்துலேயும் பிசுறு வந்து உள்பக்கமாக போயிடுங்க. அதுக்காக தான் நெக்கு சுற்றியும் அந்த 1/4 இன்ச்சு கேப்பில் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு சின்ன சின்னதாக வந்து இந்த மாதிரி கட்டிங் வந்து கொடுத்துக்குவாங்க. கொடுத்துட்டு வளைய வர இடத்துலலாம் கட்டிங் கொடுத்துட்டு இந்த மாதிரி படிமான தையல் வந்து ஒன்று போட்டுக்குவாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து லைனிங் கிளாத்தை உள்பக்கமாக திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இப்போ அதுக்கு மேலேயும் படிமான தையல் வந்து ஒன்று போட்டுக்கோங்க. உள்பக்கம் வந்து சின்ன சின்னதாக கட்டிங் வந்து கொடுத்துட்டு திருப்பினா மட்டும்தான் வளைவு வர இடத்துல நல்லா வளைஞ்சு கொடுக்கும், இல்லைன்னா சுருக்க சுருக்கமாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். மேல் பக்கம் படிமான தையல் போட்டுட்டு பீஸுக்குள்ள ஒரு விரல் விட்டு லூஸாக வர மாதிரி வச்சு தைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கேரண்டியா ஒரு விரல் உள்ள விட்டுட்டு லூஸ் வர மாதிரி வச்சு தேய்ங்க. அப்பதான் நம்ம பீட்ஸ் வச்சு தைக்கும் போது எம்மிங் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த லூஸ் வந்து கிடைக்கும். இல்லைன்னா பிளவுஸ் வந்து இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்குங்க ஆங்கோல் கிட்ட. அதுக்காக தான் இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்போ ஃபுல்லாக நெக்கு கிட்ட வரையும் தைச்சி எடுத்துட்டேன். இப்போ அவுட் சைடு ஃபுல்லாவுமே எல்லா தையலும் அவுட் சைடு ஃபுல்லாவுமே மெயின் கிளாத் மேலே லைனிங் கிளாத்து மேலே வச்சு தையல் ஃபுல்லாவுமே போட்டுக்கிறேங்க. போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா லைனிங் பீஸ் மட்டும்தான் ஒரிஜினல் அளவு, மெயின் கிளாத் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி இப்போ பேக் சைடு வந்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துலையும் இப்போ அவுட் சைடு ஃபுல்லாவுமே நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் தையல் போட்டுக்கலாம். கீழ் பக்கம் வந்து நான் தையல் போடலை, ஏன்னா அந்த இடத்துல வந்து நம்ம தைக்க போகிறோம் இல்லைங்களா, மடித்து தைக்க போகிறோம். 1.5 இன்ச்சு கேப்பில் 1.5 இன்ச்சு நம்ம மடித்து தைக்கிறதுக்காக தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லைங்களா. அதனால இப்போ சைடு பக்கம் மட்டும் ஃபுல் சுற்றியும் ஆங்கோல் சைடு, சைடு பக்கம், ஷோல்டர் கிட்ட எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி லைனிங் மேலே வச்சு தையலை போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டு கீழே 1.5 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துலயும் மடித்து தைச்சி பேக் சைடு வந்து டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த டாட்டையும் பிடிச்சி எடுத்துக்கலாம் ரெண்டு சைடும். அதை வந்து என்னால் வீடியோவில் காட்ட முடியல, ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுங்க. அதனால் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டியிருக்கேன். இப்போ ரெண்டு சைடு டாட்டும் நான் வந்து பிடிச்சி எடுத்துக்கிறேன்.
ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இதுக்காக பீஸ் வந்து கொடுத்து மடித்து தைப்பாங்க. நான் வந்து அந்த மாதிரி கொடுக்கல, துணி எக்ஸ்ட்ராவாக இருந்தனால நான் அப்படியே வந்து 1.5 இன்ச்சுக்கு மடித்து தைச்சிக்கிறேங்க. நீங்கள் 1/2 இன்ச்சு மட்டும் விட்டுட்டு தனியாக பீஸ் கொடுத்து மடித்து தைக்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே, அந்த மாதிரி மடித்து தைச்சிக்கோங்க. இப்போ ஷோல்டர் வந்து ஃப்ரண்ட் பீஸை வச்சு ஷோல்டர் ஃபுல்லாமே நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போதும் அதே மாதிரியே தான் டபுள் ஸ்டிச்சு வந்து போட்டுக்கோங்க. இப்போ லேஸ் வந்து வச்சு ஃபினிஷ் பண்ணிக்கலாங்க. நெக்கு கிட்ட மட்டும் இது வந்து காப்பர் லேஸ் வச்சுருக்கேன். ஏன்னா பார்டர் வந்து காப்பர் லேஸு காப்பர் கலரில் கொடுத்துருக்காங்க. அதனால நான் வந்து காப்பர் கலரில் வச்சுக்கிறேன். நீங்கள் வந்து சில்வர் கலருக்கு பார்டர் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா சில்வர் கலர் லேஸ் வந்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வளைவு வர இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேஸ் வைக்கும்போது சின்னதாக ஒரு ஃப்ளீட் வந்து பிடிச்சிக்கோங்க, ஒரு மடிப்பு வந்து கொடுத்துக்கோங்க. அப்போதான் வளைவு வர இடத்துல வந்து வளைஞ்சு கொடுக்கும் உங்களுக்கு அந்த லேஸு. இப்போ கீழ் பக்கமும் அதே மாதிரியே தான் தைக்கும் போது ஃபினிஷிங் அதே மாதிரியே தாங்க. லேஸ் வந்து பிசுறு தெரியாத மாதிரி தைச்சிட்டு வாங்க, ஓகேவா? இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க இந்த பீஸ் எல்லாத்தையுமே அந்த பீஸில் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலேயே வந்து நான் வந்து லேஸை வந்து வச்சு தைச்சிட்டு வரேன். ஒரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தான், இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தைச்சிட்டு வாங்க. அப்போதான் ப்ளவுஸு பார்க்கறதுக்கு டிசைன் ரொம்ப நல்லா இருக்கும். பேக் சைடு வச்சிருக்க டிசைனே ஃப்ரண்ட் சைடும் நான் வந்து பாருங்க அதே அளவுக்கே தைச்சிட்டு வந்துடுறேன். அடுத்தது இந்த மாதிரி பீட்ஸ் வந்து நீங்கள் கடையில் கேட்டாவே கிடைக்கும். நீங்கள் நூல் வாங்குறீங்க இல்லைங்களா, அந்த நூல் வாங்குற கடையிலே பீட்ஸ் இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஸ்மால் சைஸ் பீட்ஸாக இருந்தாலும் சரி, பெரிய சைஸ் பீட்ஸாக இருந்தாலும் சரி வாங்கி வச்சுக்கோங்க. ஊசியில் எம்மிங் ஊசியில் இந்த மாதிரி நூலை கோத்துட்டு இந்த மாதிரி நான் காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நூலை எடுத்து துணியை எடுத்து இந்த மாதிரி இழுத்தீங்க அப்படின்னா, ஒரு ட்ரிப் இழுத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக நிற்காது. இன்னொரு ட்ரிப் இழுத்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக நிற்கும். 2 ட்ரிப் இழுத்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ஸை வந்து கோத்துக்கலாம். கோத்துட்டு வந்து கீழ் பக்கமாக இழுத்து விட்டுருங்க. இழுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற பீஸ்க்குள்ளே போயிடலாம். அடுத்து இன்னொரு பீஸ்லையும் தைச்சி காட்டுறேன் பாருங்க. அதே மாதிரி ஊசியை கீழ் பக்கமாக விட்டு மேலே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரிப்பு உள்ள வெளியே உள்ள வெளியே அந்த மாதிரி குட்டி குட்டியாக துணியை இழுத்தீங்கன்னா ஒரு தடவை நிற்காது. இன்னொரு தடவை இழுத்தீங்கன்னா தான் ஸ்ட்ராங்காக வந்து நிற்கும். நின்னதுக்கு அப்புறம் பீட்ஸை வந்து உள்ளே விட்டு கோத்துக்கலாம். கோத்துட்டு இன்னொரு தடவை எம்மிங் பண்ணிடுங்க. பண்ணிட்டுக்கப்புறம் ஊசியை உள்பக்கமாக விட்டு கீழே இழுத்துடுங்க. இப்படியே ஃபுல்லாகவுமே எல்லா பீஸுக்குள்ளேயும் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நாட் வந்து தைச்சிருந்தேன் இதுக்கு.
ரொம்ப சூப்பராக இருந்தது. லைனிங் கொடுத்து இந்த நாட் வந்து தைச்சிருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. உங்களுக்கு இந்த not designs வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நான் வந்து ஏற்கனவே வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ வேணுங்கிறவங்க நீங்கள் என்னோட சேனலுக்குள்ளேயே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். நீங்கள் போய் பார்த்து கற்றுக்கோங்க. Not design தாங்க வச்சுருக்கேன். ரெண்டு not design வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ரெண்டு விதமான not design சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க. ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுங்க, அதனால நான் இதை வந்து சொல்லலை அந்த வீடியோவில். அவ்வளோதான், ப்ளவுஸ் ஃபுல்லும் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இந்த ப்ளவுஸ்க்கு இந்த ஸ்லீவ் தாங்க வச்சுருந்தேன். பஃப் ஸ்லீவு சாரியிலேருந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்போ ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க, அதனால இந்த டிசைன் வச்சுருந்தேன். நாட்டும் இந்த டிசைன் வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. கஸ்டமர் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குக்கான்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க. நிறைய பேர் வந்து என்னோட வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் வந்து பட்டன் வந்து தட்ட மாட்டேன்றீங்க. லைக் கொடுத்தா மட்டும்தாங்க எனக்கு மேற்கொண்டு வீடியோஸ் போகிறதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எனி டவுட் டைலர் பற்றின நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நிறைய ப்ளவுஸ் டிசைன்ஸ்லாம் வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க என்னோட சேனலுக்குள்ளே போய் பாருங்க, நிறைய கற்றுக்கலாங்க. வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் 200 ரூபாய் டிசைனுக்கு மட்டும் வாங்கியிருக்கேங்க. நாட்டுக்கு டிசைனுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து 200 ரூபாய். அதே மாதிரி பிளவுஸுக்கு தனியாக கூலி 160 ரூபாய் வாங்கியிருக்கேங்க. இந்த கூலி ஓகே தானா இல்லையா, இல்லை நீங்கள் எவ்வளோ கூலி வாங்குறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல மறக்காம சொல்லிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.